நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. நீங்கள் ஆளுன்றதை எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீனியர் சப்ஸ்கிரைபருக்கு பல விஷயங்களில் நம்ம ப்ரியாரிட்டி கொடுக்க போகிறோம். ஸோ இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக அது பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், வீடியோவுக்கு ஒரு தகவல் அப்படின்ற அடிப்படையில் Deworming பற்றி நம்ம விரிவாக பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவிலும் சில தகவல்களை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் மேலே நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த செம்மறி ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. இதை பற்றின தகவலையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல குடற்புழு நீக்கம் பற்றின தகவலை பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம குடற்புழு நீக்க மருந்துகள் 3 வகைப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது என்னென்ன வகைன்னு நான் முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அந்த 3 பெரும் பிரிவுகளுக்கு கீழே என்னென்ன மருந்துகள் வரும்ன்றதையும் நான் சொல்லியிருந்தேன். மட்டன் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் மாதத்துக்கு ஒரு முறை Deworming பண்ணுறது நல்லதுன்னு சொல்லியிருந்தேன். நாலாவது முறை பண்ணும்போது முதல்ல கொடுத்த அந்த குரூப்லேருந்து மருந்து கொடுத்தாலும் கூட முதல்ல கொடுத்த மருந்து இல்லாமல் இன்டர் குரூப் சேஞ்சுன்ற அடிப்படையில் அதுலேயே வேறு மருந்து நம்ம மாற்றி கொடுக்கணும் அப்படின்ற தகவலையும் நான் சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் குடற்புழு நீக்கம் பற்றி பகுதி 1, பகுதி 2, பகுதி 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த 3 வீடியோவும் பார்க்காதவங்க பார்த்துருங்க. எண்டு ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். கமெண்ட்டில் ஒரு நண்பர் கேட்டிருந்தார், ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டுன்னு சொல்லிவிட்டு எந்தெந்த மருந்து, அதாவது எந்தெந்த குடல் புழு மருந்து கொடுக்கணுன்றது நீங்கள் கரெக்டாக சொல்லிவிடுங்க, அப்போ எங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். என்ன கேட்டிங்கன்னா பொதுவாக அப்படி நம்ம சொல்லிவிட முடியாது. சீசனுக்கு ஏற்ற மாதிரி, பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, எந்த பிரச்சனையும் இல்லை, பொதுவாக எந்த மருந்து நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, Triclabendazole அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குடற்புழு நீக்க மருந்து இருக்குது. இந்த மருந்தை நம்ம ஃபஸ்ட் டைம் கொடுக்கறது நல்லது. இது கூட ivermectin கலந்து Triclamar அப்படின்னு சொல்லிட்டு விர்பேக் கம்பெனியில் கொடுக்குறாங்க. Flukeout அப்படின்ற பேரில் கார்கிலோட வெட்கேரில் கிடைக்கிது. வேறு வேறு கம்பெனிகளில் வேறு வேறு பேரில் கிடைக்கிது. இந்த மருந்தை நம்ம ஃபஸ்ட்டு டிவார்மிங்காக கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதுக்கான காரணத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஃபேசிலோலா ஹெப்பாட்டிக்கா அப்படின்னு சொல்கிற ஒரு வகையான தட்டைப்புழு. இதை ஈரல் புழு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. பேருக்கு ஏற்ற மாதிரி இந்த புழு ஈரலில் தான் இருக்கும். இந்த ஈரல் புழுவால் பாதிக்கப்பட்ட ஆடுகளில் ஸ்டார்டிங்கில் எந்த விதமான சிம்டம்ஸும் தெரியாது.
போக போக ஆடுகள் மெலிஞ்சிரும், ஃபீவர் இருக்கும், தீனி எடுக்காத இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். கடைசியில் தாடைக்கு கீழே வீக்கம் வரும். இதைத்தான் நம்ம தாடை வீக்கம், தாவாக்கட்டு இப்படியெல்லாம் சொல்லுவோம். ஆங்கிலத்தில் Liver fluke, bottlejaw இப்படியெல்லாம் நிறைய பேரில் இதை அழைக்கிறாங்க. இதை நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா ஆடுகள் இறந்து போயிடும். அதனால தான் சொல்கிறேன், குட்டிகளை எடுத்துகிட்டு வந்த உடனே first deworming இந்த Triclabendazole ivermectin காம்பினேஷனில் கொடுக்கறது நல்லது. ஏன் இதை இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம பெரும்பாலும் மேய்ச்சலில் இருக்கக்கூடிய ஆடுகள்லேருந்து தான் குட்டிகளை நம்ம வாங்கிட்டு வரோம். அதாவது கீதாரிகள் கிட்டேயோ அல்லது அவங்கக்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்து விற்கக்கூடிய வியாபாரிகள் கிட்டவோ நம்ம எடுக்கிறோம். மேய்ச்சலில் இருக்கக்கூடிய குட்டிகளை நம்ம வாங்கும்போது மேக்சிமம் அந்த குட்டிகளுக்கு இந்த மாதிரியான Liver fluke பாதிப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் first deworming இந்த ட்ரைக்ளாபெண்டோசோலை கொடுக்க சொல்லி நான் சொல்கிறேன். ஏன் இந்த Triclabendazole மட்டும் சொல்கிறேன்னு சொன்னால், இது 3 விதமான ஸ்டேஜஸில் இருக்கக்கூடிய புழுக்களையும் அழிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. லார்வா ஸ்டேஜ்லேயும் மிடில் ஸ்டேஜ்லேயும் ஃபைனல் ஸ்டேஜ்லேயும் இருக்கக்கூடிய எல்லா விதமான புழுக்களையும் அழிக்கக்கூடியதான் இந்த Triclabendazole அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சிக்ளோசனைடு மாதிரியான எஃபெக்டிவான மெடிசின்ஸ் இருந்தாலும் கூட 3 விதமான ஸ்டேஜில் இருக்கக்கூடிய புழுக்களையும் அழிக்கக்கூடியது இந்த Triclabendazole. இந்த Triclabendazole நீங்கள் கொடுக்கும்போது தொடர்ந்து ஒரு 3 நாள் இல்லை 5 நாள் கண்டிப்பாக லிவர் டானிக் நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி ப்ரோபயோட்டிக் கண்டிப்பாக கொடுக்கணும். கூடவே multivitamin syrup, calcium syrup, mineral mixture இந்த மாதிரியான சப்ளிமெண்ட்ஸையும் நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். இந்த பாதிப்பு அதிகமாக இருந்தால் பூஸ்டர் டோஸ் கொடுக்கலாம். அது எப்போ கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணுன்றதை உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி கொடுக்கறது நல்லது. மேய்ச்சல் இருக்கக்கூடிய ஆடுகளை இந்த Liver fluke அதிகமாக பாதிக்கும்னு சொன்னால் அது எப்படின்னு பார்க்கலாம். வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லுவோம். அது மனிதர்களுக்கு பொருந்துதோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த லிவர் ஃப்ளூக்குக்கு பொருந்துது. இந்த Liver fluke எப்படி பரவுதுன்னு சொன்னால், இந்த லிவர் ஃப்ளூக்கால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஆடுகள் குளம், குட்டை, ஏரி இந்த மாதிரியான நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் மேய்ச்சலுக்கு போகும்போது அங்கே புழுக்கையை போடும். அதுதான் ஏற்கனவே லிவர் ஃப்ளூக்கால் பாதிக்கப்பட்ட ஆடாச்சு. அதனால் அந்த புழுக்கையில் அந்த லிவர் ஃப்ளூக்னுடைய லார்வாஸ் இருக்கும். அது அந்த நீர்நிலைகளுக்குள்ளே போயிட்டு தனக்கு ஒரு வீடை தேடிக்கும். அந்த வீடு தான் நத்தை. நத்தையோட உடம்புல இது ஒரு விருந்தாளியாக போய் ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 40-45 நாளுக்கு அப்புறம் இந்த நத்தை உடம்புலேருந்து வெளியே வரும். வெளியே வரும்போது அதுக்கு வாலோடு கூடிய ஒரு தலைப்பிரட்டை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும். அது ஒரு 2-3 மணி நேரத்துக்குள்ளே அந்த நீர்நிலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பில்லுக்கு வந்துடும். பில்லினுடைய நுனியில் வந்து எச்சில் மாதிரியான ஒரு அமைப்பில் ஒரு கூண்டை ஏற்படுத்திட்டு அது அங்கே தங்கி இருக்கும். நீர்நிலையிலிருந்து வெளியில் வந்த உடனே அதனுடைய வால் பகுதி கழண்டு வந்துடும்.
இப்போ ஆடுகள் மேய்ச்சலுக்கு போகும்போது அந்த பில்லை சாப்பிட்டுச்சுன்னா வாய் வழியாக திரும்பவும் ஆடுகளுடைய குடலுக்கு போகும். பித்த நாளங்களின் வழியாக ஈரலுக்கு போய் தங்கிடும். சில நேரங்களில் ரத்தத்தின் வழியாக கூட ஈரலுக்கு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே அது தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து திரும்பவும் முட்டையிடும். அந்த முட்டை பித்த நாளத்தின் வழியாக திரும்பவும் வயிற்றுக்கு வரும். வயிற்றிலிருந்து புழுக்கை வழியாக நீர்நிலைக்கு போயிடும். இதனால தான் நம்ம சொல்கிறோம், ஏரி, குளம், குட்டை இந்த மாதிரியான நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் மேய்க்காதீங்க. தண்ணி வைக்கிறதா இருந்தால் கூட சுத்தமான தண்ணியை வீட்டுக்கு ஓட்டிகிட்டு வந்த பிறகு வைங்க அப்படின்னு சொல்கிறோம். அதனால தான் குடற்புழு மருந்துகளை நம்ம கரெக்டான டைமுக்கு கொடுக்க சொல்கிறோம். கூடவே சப்ளிமெண்ட்ஸும் கொடுக்க சொல்கிறோம். சப்ளிமெண்ட்ஸ் அந்த டைம் மட்டும் இல்லாமல் ரெகுலர் பேசிக்கில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. மேய்ச்சலில் இருக்கிற ஆடுகளாக இருந்தால் கூட அடர்த்தீவனம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடர்த்தீவனம் சப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக கொடுக்கும்போது அந்த ஆடுகள் நோய் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். கூடுமான வரை நோய் வராமல் பாதுகாத்துக்கும். வந்தால் கூட மருந்துகள் கொடுக்கும்போது குயிக்காக ரிக்கவரி ஆகும். சரி வாங்க, நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆடுகளை பற்றின டீட்டெயிலை பார்க்கலாம். நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த செம்மறி ஆடுகள் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பக்கத்தில் இருக்குது. 5 கடை 208 பெட்டை ஆடு இருக்குது. 5ல் 3 பெரிய கடை, 2 சின்ன கடை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இல்லாமல் ஒரு 18 குட்டி இருக்குது. இந்த 3 கெடா 208 ஆடு இது மொத்தமாக சேர்த்து ஒரே வேலை சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து 27 ரூபா சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனல் கிடையாது. நீங்கள் மொத்தமாக அல்லது பல்காக எடுக்கும்போது பெருமளவு விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கெடாக்களுக்கும் சேர்த்து அதே ரேட்டு தான். ஆனால் குட்டிகள் வந்து ஒரு ஒரு குட்டியும் 3000 ரூபா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. குட்டிகள் ஃப்ரீ கிடையாது. எல்லா ஆடுகளுமே சினையாக இருக்குது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்த மழை காலத்துலேயே குட்டிங்க போட்டுரும், அந்த ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு வீடியோ தான் அனுப்பியிருக்காரு. குட்டிகளை தனியாக வீடியோ எடுத்து அனுப்பலை. அதே மாதிரி கிழட்டாடு எதுவுமே இல்லை அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காரு. இந்த ஆடுகளை பற்றி அவர் என்ன சொல்லியிருக்காருன்றதை அவருடைய வாய்ஸ்லேயே நம்ம பார்க்கலாம்.
ஆனால் டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன், வீடியோ அனுப்பியிருக்கேண்ணா. ஆடு கிடாய் எல்லாம் சேர்ந்து 213 இருக்குதுண்ணா. குட்டி 18ங்கண்ணா. ஆடு மட்டும் ஜோடி கிடாயும் ஒரே ரேட்டு, ஜோடி 27 ரூபா சொல்கிறாங்கண்ணா. வந்து பார்த்து இது பண்ணாங்கன்னா அனுசரித்து கொஞ்சம் பண்ணி கொடுக்கலாங்கண்ணா. குட்டி வந்து ஒரு குட்டி 3 ரூபா சொல்கிறாங்கண்ணா. வந்து இது பண்ணாங்கன்னா கொஞ்சம் இது பண்ணிடலாங்கண்ணா. 3000 ரூபா சொல்கிறோண்ணா குட்டி. ஆடு வந்து ஜோடி 27 ரூபா சொல்கிறாங்கண்ணா. வந்தாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா. எல்லாமே நல்லா தரமான ஆடுங்கண்ணா. எல்லாமே கிழட்டாடு எதுவுமே இல்லைண்ணா, பட்டையாடு எதுவுமே இல்லை, எல்லாமே செனை தாங்கண்ணா. இன்னும் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்குள்ளே 10-20னா அந்த இதுலேயே எல்லாமே ஈனிடுங்கண்ணா.